எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் krishnajayanti எப்பொழுது, கோகுலாஷ்டமி விரத மற்றும் வழிபாட்டு முறைகள் என்னென்ன, குழந்தை வரம் பெற எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்ற முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய இந்தியாவில் மிக சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் ஒன்றுதான் krishnajayanti. கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி இப்படி பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த பண்டிகை திருமாலின் ஒன்பதாவது அவதாரமான கிருஷ்ண அவதாரத்தை போற்றும் விழா. இது வட இந்தியாவில் சில பகுதிகளில் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுவது வழக்கத்திலும் இருக்கு. krishnajayanti அன்று வீடுகளில் குழந்தை கிருஷ்ணரின் கால் தடங்களை வரைந்து கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைத்து வழிபடும் வழக்கமும் கடைபிடிக்கப்படுது. அதே மாதிரி வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமிட்டு மகிழ்வதும், கோகுலத்தில் கிருஷ்ணர் கோபியர்களோடு விளையாடி மகிழ்ந்ததை நினைவு கூறும் விதமாக பல விளையாட்டு போட்டிகள் நடத்துவதும் இந்த நாளில் கடைபிடிக்கப்படுது. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தையே கிருஷ்ண ஜெயந்தியாக நாம ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். ஆவணி மாத தேய்பிறையின் எட்டாவது நாளான அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில் ரிஷப லக்னத்தில் புதன்கிழமை நள்ளிரவில் மதுராவில் உள்ள சிறையில் கிருஷ்ணர் அவதாரம் எடுத்ததாக ஸ்ரீமத் பாகவத புராணம் சொல்லுது. அதனால பகவான் கிருஷ்ணரின் அருளை பெறுவதற்காக அவர் அவதரித்த நாளில் நாம அவருக்கு விரதம் இருப்பதும் வழக்கத்திலும் இருக்கு. krishnajayanti விரதம் இருக்கிறவங்க கிருஷ்ண ஜெயந்திக்கு முந்தைய நாள் ஒரு வேளை மட்டுமே உணவை எடுத்துக்கிட்டு விரதத்தை ஆரம்பிக்கணும். மறுநாளான krishnajayanti அன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து அதற்கு அடுத்த நாள் விரதத்தை நிறைவும் செய்யணும். அதாவது ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் நிறைவடையும் வரை krishnajayanti விரதத்தை நாம கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் விதிமுறை. ஆனா சிலர் அஷ்டமி திதி முடியும் வரையிலும், இன்னும் சிலர் ரோகிணி நட்சத்திரம் நிறைவடையும் வரையிலும் மட்டுமே விரதமும் இருக்கிறாங்க. இந்த ஆண்டு krishnajayanti ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருது. அன்று காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடங்களில் அஷ்டமி திதியும் இரவு ஒன்பது மணி நாற்பத்தோரு நிமிடங்களில் ரோகிணி நட்சத்திரமும் ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரமே இருக்கு. ஆனா வேத பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் கிருஷ்ணர் அவதரித்தது நள் இரவில் தான்ங்கிறதுனால இரவு பன்னிரண்டு மணி ஒரு நிமிடத்திற்கு பிறகு krishnajayanti பூஜைகளை ஆரம்பித்து அதிகாலை பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு முன்பாக நிறைவு செய்யலாம் என்றும் சொல்லப்பட்டு இருக்கு. நள் இரவில் செய்யப்படும் இந்த பூஜைக்கு நிஷித கால பூஜைன்னு பேரு. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தேழு மணிக்கு பிறகு paranai செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. krishnajayanti அன்று கிருஷ்ணரை குழந்தையாக பாவித்து வழிபாடு செய்வது நல்லது. அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு சந்தோஷம், செல்வ வளம், நிறைவான வாழ்க்கை அமையும் என்பதும் ஐதீகம். அது மட்டும் இல்லாம இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்களுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி தேவியின் பரிபூரணமான அருளும் கிடைக்கும். குறிப்பாக பல காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க krishnajayanti அன்று விரதம் இருந்து குழந்தை கிருஷ்ணரை வழிபாடு செய்தா அடுத்த ஆண்டு krishnajayanti நாளுக்குள்ளாகவே கிருஷ்ணரே வீட்டில் குழந்தையாக வந்து பிறப்பார் என்பதும் நம்பிக்கை. குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க எப்படி வழிபாடு செய்யணும் என்பதை இப்ப பார்க்கலாம். krishnajayanti அன்று குழந்தை கிருஷ்ணருக்கு பஞ்சாமிர்தத்தால் கட்டாயமாக அபிஷேகம் செய்யணும். சிவப்பு நிற மலர்கள், இளஞ்சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி வழிபடணும். வாசனை மலர்களை கொண்டு archanai செய்து சுத்தமான நெய்யால் செய்த பலகாரங்கள், இனிப்பு வகைகளை நைவேத்தியமாக படைக்கணும். கிருஷ்ணருக்கு வாசனை திரவியங்கள்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால வாசனை திரவியங்களையும் தெளிக்கணும். அன்றைய தினம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவிக்கு விருப்பமான வாழை மரத்தை நட்டு அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வழிபாடும் செய்யணும். இதனால கிருஷ்ணர் மற்றும் மகாலட்சுமி தேவியின் அருளால் குழந்தை செல்வம் அமைந்து குடும்பமும் வாழையடி வாழையாக தழைக்கும். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்து பாருங்க. நிச்சயமாக ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.